சாமி, எலுமிச்சம்பழம் வாங்கிடுறீங்களா? எலுமிச்சம்பழம் வாங்கிடுறீங்களா?
வைக்கிறேன்.
என்ன சொல்ல விரும்புற சொல்லுங்கண்ணா, பேசு, உன்னால பேச முடியும். என்ன சொல்ல நினைக்கிற?
சந்தோஷமா இருக்கு. அம்மா பரிபூர்ணம் பண்ணிக்கிறேன். பரிபூர்ண ஆசீர்வாதம்ப்பா.
எனக்கு நிக்கிறாளா உனக்கு நிக்கிறாளா சொல்லு, முதல்ல அதை சொல்லு.
ரெண்டு பக்கமே நிற்கும் போது இவ்வளவு கேள்வி தேவையா?
இல்லையே, உனக்கு எனக்கு நடுவில் தானே நிக்கிறா, அதை சொல்லு. உனக்கு கொடுக்குறா எனக்கும் கொடுக்குறா, நீயும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், நம்ம நம்புற பிள்ளைங்க அவ்வளோ பேர் நல்லா இருக்கணும்.
ஆமா ஆமா.
ரைட்டா?
ஆமா.
நீ உன் இடத்துல மட்டும்தான் கம்பளியாம்பட்டியில இருக்கிறான்னு நினைக்காத, இங்கேயும் இருக்கத்தான் செய்யறா.
ஆமா.
ஃபுல் அண்ட் ஃபுல்லு இங்கேயும் நிக்கத்தானே செய்யறா.
ஆமா.
சொல்லு கண்ணா.
எந்த குறையும் இல்லை.
சரி.
பரிபூர்ணமா நிற்கிறாங்க.
சரி கண்ணா.
ஹாய்.
சரவணன் கோயில் என்னைக்கு சீக்கிரம் கட்டி பிடிப்ப?
அடுத்த வருஷம்ப்பா. எட்டாவது எட்டாவது மாசம்.
அவ்வளவு நாள் தேவையா? அவ்வளவு நாள் தேவையா?
அடுத்த வருஷம் தான்ப்பா. எட்டாவது மாசம் வரைக்கும் பொறுமையா இருக்கணும்.
சரி.
அதுக்குள்ள நடத்திடலாம்.
சரி. யார் யார் நடத்தணுன்ற?
நீ என் புள்ள 10 பேருக்கு மேலே உட்காந்து 10 நாள் தவத்தில் உட்காந்து அந்த கோயில் வேலையை முடிச்சு யாரும் நடத்தி கும்பாபிஷேகம் நடத்தி கொடுக்க போகிறோம்பா.
ம். சரி. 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 சரி.
எந்த மாற்றம் இல்லையா, நல்லா செய்ய போகிறோம்.
சரி. சரி. நான் 108 வராகி கோயிலுக்கு நான் செய்யணும்னு வச்சுருக்கேன். 1ஆம் நம்பராக கம்பளியம்பட்டி தான் ஆரம்பிக்கிறேன்.
ஆமாம்,
அது சீக்கிரமாக எனக்கு வெற்றியை கொடுக்கணும். அது மாதிரி என்னுடைய உடல் நலம் இது மாதிரியா இருக்குது.
எல்லாம் ஒன்று சேரப்போகுது, எல்லாம் ஒன்று சேரப்போகுது.
ம்.
ஆயுள் பலத்தை உனக்கு கொடுக்குறதுக்கு தானே வந்திருக்கேன், கூடவே இருக்கனே, ஏன் கவலைப்படுற?
சரி கண்ணா. சரி. சரி கண்ணா.
ஆயுள் பலத்தை கூட கொடுத்து என் பிள்ளைய வழி நடத்து, அதுதானப்பா உன் வேலை.
சரிம்மா. சரி. சரி. சரி.
இன்னும் அந்த பிரபஞ்சத்தில் நீ வந்ததுக்கு வேலை இருக்குப்பா, இன்னும் நேரங்காலம் இருக்கு, அவசரப்படாத.
சரி. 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 அகஸ்தியர் அனுப்புறேன்றானே, ஊடால ஊடால இது மாதிரியாக வந்துக்கிட்டு இருக்குது. நானே உன்னைய பார்க்கணும்னு தான் நான் நீ வாரியா இல்லை நான் வாரியான்னு இன்னைக்கு நீயே என்னைய தேடி வந்திருக்காது.
18 பேரையும் 18 பேரையும் கட்டி ஆளக்கூடிய சக்தி உனக்கு இருக்குன்னு தெரியுமா தெரியாதா?
தெரியுமா? ஆனால் ஏன் இந்த பாடுபடுத்துற நீ? 18 பேர் எனக்கு கீழே தான் இருக்கிறானுங்க. நான் தான் அவங்கள ஆண்டுகிட்டு இருக்கிறேன். 18 பேருக்கு மேலே இருக்கிறேன். இன்னைக்கு ஜப்பான்ல இருந்து காலையில் பிரபஞ்சத்தில் நீ தான் இருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறான். இவெல்லாம் சொன்னாலுமே நான் ஏன் இந்த பாடுபடுத்துறேன்? அதுக்காகத்தான் நான் உன்னை வர சொன்னது இந்த இடத்துக்கு. சொல்லு தாயே.
பரிபூரணம், பரிபூரணம், பரிபூரணம்.
சரி. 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 கம்பியிலாம்பட்டிக்கு நான் என்ன செய்யணும்ன்ற?
மொத்த உன்னோட சக்தி அங்கேதான்ப்பா இருக்கு.
சரி. நான் வந்து மேற்கொண்டு என்ன செய்யணும் கம்பிளியம்பட்டிக்கு?
நீ வரப்போக இருந்தாலே எல்லாமே கிடைச்சிருமாப்பா. நீ ஏப்பா கவலைப்படுற?
அங்கே வர்றவங்களுக்கு ஒரு 1000 2000 பேருக்கு நான் நல்லது செய்யணும்.
நடக்கும்.
உடனடியாக கம்பளியம்பட்டியில இருந்தா நான்.
உனக்குன்னு ஒரு இடம், உனக்குன்னு ஒரு சாலை உட்கார வச்சிருப்பா.
சரிம்மா.
அந்த இடத்துல தான் நான் குடியிருப்பேன்.
சரி.
என் பிள்ளை நீனு அந்த இடத்துல உட்காரணும்.
சரி. நான் இன்னைக்கு நான் பிளாட்பாரத்தில் உட்கார்றப்பல நான் இன்னைக்கு லாட்ஜில் தானே தங்கக்கூடிய அளவில் உட்கார வச்சேன்.
என்ன
இன்னைக்கு
சீக்கிரத்தில் உட்கார வைக்கிறேன். ஏன் அந்த மேடு உனக்கு கிடைக்கணுமாப்பா?
அந்த மேடு தான் எனக்கு வேணும்.
அந்த மேடு தான்ப்பா உனக்கு.
அந்த மேடு தான் நான் எனக்கு வேணும். நான் எனக்கு அந்த மேடு தான் நான் கேட்டேன். நான் அது ஏன் உன் கோபுரத்தில் என்னை ஏற விடாமல் செஞ்சுட்டு வேற படிக்கட்டு இல்லாமல் என்னை ஆக்கிட்டு அன்னைக்கு கும்பாசத்துக்கே என்னை வர விடாமல் செஞ்ச நீ.
அன்னைக்கு நடந்ததெல்லாம் சரியில்லைப்பா.
சரி. அன்னைக்கு நான் உள்ளுக்குள்ள ஒலி எழுப்புனேன்.
என் பிள்ளைக்கு நடக்க வேண்டியதை தடுத்து திருப்பினப்பா.
சரி, நான் அன்னைக்கு உள்ளுக்குள்ள ஒலி எழுப்புனேன். என்னை பரிபூர்ணமாக ஏற்றுக்கிட்டியா?
எல்லாம் பரிபூரணம், எல்லாம் பரிபூரணம். இது 7 தலைமுறைக்கு முன்னாலே அந்த இடத்துக்கு உனக்கும் தொடர்பு இருக்குன்னு உனக்கு தெரியல, தெரிஞ்சுக்கப்பா. இந்த நிமிஷத்துலேருந்து அந்த இடத்துக்கு உனக்கு சம்பந்தம் இருக்குப்பா.
அந்த நிமிஷத்துல இல்லை இல்லை என்னைக்கோ தொடர்பு இருக்கிறது தான் தாய். அன்னைக்கே உன்னை நான் பார்க்க வந்தேன். அன்னைக்கு நான் அன்னைக்கு ஃபுல்லாகவே நான் வந்து அன்னைக்கு பார்க்க வந்ததுக்கு காரணமே அந்த இடத்துல இருந்து எனக்கும் அதுக்கும் தொடர்பு இருந்தது. கோடீஸ்வரனாக இருந்தது, ஜமீன்தாராக இருந்தது. நான் வந்து நிறைய இடத்துல ராஜாவாக இருந்திருக்கிறேன். ஃபுல்லாகவே நீங்கள் இருக்கிறீங்கும் போது எனக்கு ஒரு தைரியம் வந்துருச்சு சாமி. சந்தோஷமா?
சாமி எங்க சாமி?
பாலா விளையாண்டுக்கிட்டு இருக்கான்ப்பா இங்க.
இப்பதானே சாமி. வாங்க சாமி, வா சாமி. சாமி நார்மலுக்கு வாங்க சாமி, நார்மலுக்கு வா சாமி. விலக மாட்டேங்கன்னா மற்ற இடம் மாதிரி கிடையாது இது, ரைட்டா? இப்போ வந்து பிரபஞ்சத்தில் நிற்கிறீங்க, மற்ற இடம் மாதிரி கிடையாது இது, வந்து பிரபஞ்சத்தில் நிற்கிறீங்க.
அம்மா. ம். அம்மா.
என் பின்னாடி வராகி சிலை. ஆ.
ரெண்டு மூணு எடுத்துக்கோங்க, ஃபோட்டோவும் எடுத்துக்கோங்க.
ஆ. அவர் வீடியோ எடுக்கிறார், நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
ஆ சரி சாமி. எப்போதுமே சாமி சிரிச்ச முகம் தான், ரைட்டா?
ம்.
வா சாமி, வா சாமி, உட்காருங்க சாமி.
ஏ.